வெல்கம் டு ஓம் அன்னை ரியல் எஸ்டேட் சேனல் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய இந்த லேண்டு சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க இந்த லேண்டை பற்றினா முழு தகவல்களும் பார்க்குறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானே ஆனில் வச்சுக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும் வீடியோவில் பார்க்கக்கூடிய இந்த லேண்டு சேலம் மாவட்டம் ஆச்சாங்குட்டப்பட்டியில் இந்த இடம் லொக்கேட் ஆகிருக்குதுங்க இந்த இடம் பார்த்திங்கன்னா சேலத்துலேருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு இந்த இடத்துல டோட்டலாக மூணு ஏக்கர் செல்ஸுக்கு வந்துருக்குதுங்க இந்த இடத்துல தனி கிணறு ஒன்று இருக்குது கிணத்துல பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தண்ணி இருக்குது தனி சர்வீஸ் ஒன்று இருக்குது காடு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செம்மண் பூமிங்க தடவசதி பார்த்திங்கன்னா தார் ரோட்டில் இருந்து நூறு அடி மண் பாதையில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கு மேலும் இந்த இடத்துல அறுபது தென்னை மரங்கள் இருக்குது தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா நல்லா காப்பில் இருக்குது கொய்யா மரங்கள் இருக்கு மாமரங்கள் மூணு மாமரங்கள் இருக்குது சப்போட்டா மரமும் இருக்குது இந்த இடத்துல ஒரு ஏக்கரோட விலை பார்த்திங்கன்னா ஐம்பது லட்சம் சொல்கிறாங்க மேலும் லேண்டோட ஓனர்கிட்ட நேரில் பேசும்போது விலை குறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த இடத்த நீங்கள் நேரில் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸை நம்ம சேனல் மூலியம் விளம்பரப்படுத்தணுன்னா நாங்கள் விளம்பரப்படுத்தி கொடுக்குறோம் சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தேங்க் யூ ஃப்ரெண்ட்ஸ்